எல்லா பிணியும் என்றனை கண்டால் நில்லாதோட நீ எனக்கருள்வாய். ஈரேழுலகமும் எனக்குறவாக ஆணும் பெண்.
Hi friends, welcome to my channel Kalyani vlogs and cooking. இன்றைக்கி பம்கினை வச்சு ஒரு மஞ்சள் பூசணிக்காய், அதை வச்சு ஒரு பரங்கிக்காய்ன்னு சொல்லுவோம்ல, அதை வச்சு ஒரு தோசை தான் பண்ண போகிறேன். அதுக்கு 1.5 டம்ளர் பச்சரிசியும் ஒரு 1/4 டம்ளர் உளுந்தும் போட்டு ஊற வச்சுருக்கேன். 2 மணி நேரம் ஒரு 4 தரம் கிளஞ்சிட்டு இப்போ இந்த காயை வந்து தோலை சீச்சிட்டு இந்த நடுவில் உள்ளதையும் எடுத்துகிட்டு இந்த தகட்டில் சீச்சிட்டு அரைச்சிக்கிட்டு வரேன். இந்த கட்டி கட்டியாக போட்டு அரைப்படாது, தகட்டில் சீச்சிட்டு அரைச்சி வச்சுருவோன்னு நாளைக்கு தோசை ஊற்றையில் காமிக்கிறேன். பம்கின் தோசை, மஞ்சள் பூசணிக்காய் வச்சு ஒரு தோசை. பூசணிக்காய் இந்த மாதிரி திரி வச்சுருக்கேன். நீங்கள் 2 உலக்கு போட்டால் அது எல்லாம் போட்டுக்கலாம். நான் 1.5 உலக்கு போட்டதுனால அதில் பாதி தான் போட்டிருக்கேன். இதில் இப்போ நைஸாக அரைச்சிட்டேன். பாதியை போட்டு கொஞ்சம் போட்டு அரைச்சிட்டு ஊற்றி வச்சுக்குவோம். நாளைக்கு காலையில் 8 மணி நேரம் நம்ம இட்லி மாவு மாதிரி புளிக்கணும். காலையில் தோசை ஊற்றி காட்டுறேன். அது அடுத்த தரம். இன்னும் கொஞ்சம் அரிசி இருக்குது, அரைச்சிட்டு காமிக்கிறேன். நல்லா மஞ்சள் கலராக இருக்குதுங்க, ஊற்றிக்கலாம். இன்னொரு வீடு இருக்குது. அரைச்சிட்டு நல்லா கலக்கி வச்சுட்டேன். நாளைக்கு தோசை ஊற்றையில காட்டுறேன். புளிக்கணும் 8 மணி நேரம். நம்ம எப்பயும் மாவாட்டுற மாதிரி தான் ஆட்டி வச்சுருக்கேன். புளிக்கலாம். இந்த பரங்கிக்காய் தோசைக்கு ஆட்டி வச்சோம்ல, அரை டப்பா வச்சோம், கொஞ்சம் புளிச்சிருக்கு. இப்போ நைட்டே ஊற்றுறேன். ரெண்டு கரண்டி ஊற்றி தடவிக்குவோம். தண்ணி ஊற்றி புளிச்சிருக்கு. எண்ணெயாக இருக்குது. தண்ணி ஊற்றி தடவிக்குவோம். வேண்டாம், வேண்டாம். தொடச்சேன். மெதுவாக அப்படி தேய்க்கணும்.
கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்குவோம். பரங்கிக்காய் தோசை கொஞ்சம் தண்ணி ஊற்றினேன். தண்ணி கெட்டியாக இருக்கவும் தடவை வரல. இது ஊத்தப்பம் மாதிரி வந்துருச்சு. தட்டில் வச்சுட்டு இந்த பரங்கிக்காய் பரங்கிக்காய் கலரில் இருக்கும். பம்கின் தோசை நல்லா சூப்பராக வந்திருக்கு. இது நான் இன்றைக்கி பரங்கிக்காய் புளிக்கறி தான் வச்சுருக்கேன். இங்கே தக்காளி சட்னி கூட வச்சுக்கலாம். இது போல் நீங்களும் செஞ்ச மாதிரி ஒன்று ஊற்றினேன். நான் லேசாக ஊற்றி திருப்பி போட்டிருக்கேன். தோசை ரொம்ப அருமையாக வந்திருக்கு.
சாஃப்டாக இருக்குது. ம்.
பாருங்க, பம்கின் தோசைக்கு ஆட்டின மாவில் நான் இட்லி ஊற்றினேன். இட்லி நல்லா மெதுவாக சாஃப்டாக இருக்குது. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். தோசையும் ஊற்றிக்கலாம், இட்லியும். மொதல் நாள் இட்லி ஊற்றிக்கோங்க, நைட்டு தோசை ஊற்றிக்கோங்க. ஆனால் கலர் பரங்கிக்காய் கலரில் இருக்குது பாருங்க. சுடையில் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஒரு நாளைக்கு இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். பரங்கிக்காய் சாப்பிடாத பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி கொடுக்கலாம். பம்கின் இட்லி.